கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கால வேளையில் இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். இயேசு அவளை பார்த்து, ஸ்திரீயே, ஏன் அழுகிறாய்? யாரை தேடுகிறாய் என்றார். என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கல்லறையில் வைத்த பிறகு மூன்றாம் நாள் மரியாள் வந்து அவரை தேடுகிறாள். யாருங்க அந்த மரியாள்? லாசருவனுடைய சகோதரி மகதலேனா மரியாள். பெத்தானியா அவர்களுடைய ஊர். யாருங்க அந்த மரியாள்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய தலையின் மேல் அந்த விலையேற பெற்ற தைலத்தை ஊற்றினாலே, ஆண்டவருக்கு அவருடைய தலையின் மேல் அந்த தைலத்தை ஊற்றி அவரை கனப்படுத்தினாலே அவர்கள்தான் இந்த மரியாள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, லாசருவை இழந்து கொண்ட பொழுது இந்த மார்த்தாளையும் மரியாளையும் ஆண்டவர் தேற்றி அவர்கள் இழந்த அவர்களுடைய சகோதரனை உயிரோடு எழுப்பி திரும்ப அவர்களுக்கு கொடுத்தார். மரியாளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார் என்று நன்றாக தெரியும். இந்த உலகத்தை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உண்மையும் உத்தமமாக ஆண்டவரை பின்பற்றினவர்கள் மரியாள். இந்த மரியாளுக்கு இன்றைக்கும் எருசலேம் அந்த மாநகரத்திலே கெத்செமனே தோட்டத்திற்கு எதிரிலே மகதலேனா மரியாள் என்கிற ஒரு பெயரில ஒரு ஆலயம் இருக்கிறது. அவர்களுடைய நினைவு சின்னமாக ஒரு ஆலயத்தை கட்டியிருக்கிறார்கள். காரணம், அவர்களுடைய இறுதி மூச்சு வரைக்கும் அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட உண்மையும் உத்தமமாக கடைசி வரைக்கும் ஆண்டவருக்காக ஊழியம் செய்தவர்கள் தான் இந்த மரியாள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில அறைந்த பிறகு அவரை கொண்டு வந்து அடக்கம் பண்ணுகிறார்கள். ஆனால் அவர் இழந்து வாழ அவர்களால முடியல. காரணம், ஆண்டவருடைய அன்பு அவர்களை நிரப்பிற்று, அவர்களை தேற்றினது. ஆண்டவருக்காக உண்மையும் உத்தமமாக சேவை செய்தவர்கள் இந்த மரியாள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தேடி வந்து பார்க்க வருகிறாங்க. மூன்றாவது நாள் வருகிற பொழுது என்ன நடந்தது? அவரை பார்க்க முடியல. அவரை கல்லறைக்குள்ள வைத்து அடைத்து வைத்திருக்கிற பெரிய கல் புரட்டப்பட்டிருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரம் அந்த இடத்துல இல்லை.
யாரோ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரத்தை கொண்டு போயிட்டாங்க என்று அழுகிறார்கள். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, அவர்களுடைய துயரத்தை யாரிடத்துல பகிர்ந்து கொள்வதென்றே தெரியல. அவர்களுக்கு இருந்த அடைக்கலமெல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான். அவர்களுக்கு இருந்த பங்கெல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான். மரியாளுக்கு எல்லாவற்றையிலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் முதன்மை. ஆகவே தான் அவர்கள் வாழ்க்கையில உகந்ததாக இருக்கிறதான அதிக விலை வாய்ந்த அந்த தைலத்தை அவருடைய தலையின் மேல் ஊற்றி அவரை கனம் பண்ணினார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை இழந்து கொண்ட பிறகு அவரை பார்க்கணும் என்று வந்த பிறகும் அவரை பார்க்க முடியல, அழுகிறாங்க. அப்பொழுதுதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து கேட்கிறார், ஸ்திரீயே ஏன் அழுகிறாய்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் மரியாளோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார் என்கிற விஷயம் மரியாளுக்கு தெரியல. ஆனா அவர்களுடைய துக்கம் தாங்க முடியல, அழுகிறாங்க, அழுகிறாங்க, அழுது கொண்டே இருக்கிறாங்க. இந்த கால வேளையில எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் எதற்காக அழுது கொண்டிருக்கிறீங்க? எதை இழந்து நீங்க வாடி தவித்து அழுது கொண்டிருக்கிறீங்க? எதை நினைத்து நீங்க அழுது கொண்டிருக்கிறீங்க? உங்க சொந்தங்களை இழந்து, உங்களுடைய ஆசீர்வாதங்களை இழந்து, உங்க வாழ்க்கையையே ஒருவேளை இழந்து நீங்கள் ஒருவேளை தவித்தவர்களாய் இந்த கால வேளையில அழுது கொண்டிருக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறார், ஏன் நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீங்க? மரியாளுக்கு நடந்தது என்ன? 16வது வசனத்தை வாசிப்போமா? இயேசு அவளை நோக்கி, மரியாளே என்றார். அவள் திரும்பி பார்த்து ரபூனி என்றாள். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரியாளுடைய கண்ணீரை பார்த்து அவரால் சகிக்க முடியல. மரியாளுக்கு தென்பட்டார், மரியாளுக்கு அகப்பட்டார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்த பிறகு அவரை முதல் முதலாக தரிசித்தது யாருங்க? மகதலேனா மரியாள். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, அழ வேண்டாம். எதை நினைத்து நீங்க கலங்கிட்டு இருக்கிறீங்க? எதை நினைத்து நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்க? இந்த உலகத்துல உங்களை யார் கைவிட்டாலும் உங்களை கைவிடாத நேசர் ஒருவர் இருக்கிறார். அவர் உங்கள் கண்ணீரை துடைப்பார். அவரே உங்களுக்கு அகப்படுவார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்காக தவித்த இந்த மரியாளுக்கு ஆண்டவர் தென்பட்டார். இன்றைக்கு எதை இழந்து நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீங்களோ அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு ஆண்டவர் திரும்ப கொடுப்பார். உங்கள் கண்ணீரை துடைத்து உங்களை மனமகிழ்ச்சிக்குள்ளாக்கி உங்களை ஜீவனுள்ள சாட்சியாக நிறுத்துவார். நடந்தது என்ன? மரியாள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்தார் என்கிற நல்ல செய்தியை அறிந்தவுடனே சீஷர்களுக்கு கடந்து வந்து அறிவித்தாள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, மரியாளைத்தான் ஆண்டவர் அவருடைய உயிர்த்தெழுந்த அந்த செய்தியை சீஷர்களுக்கு அறிவிக்கும்படியாக உபயோகித்தார். இன்றைக்கு கூட நீங்க நினைக்கலாம், நீங்க சொல்லலாம், எனக்கு யாருமே இல்லை, நான் தள்ளப்பட்ட ஒரு நபராக இருக்கிறேன், என் புலம்பல் இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதே, இப்பேற்பட்ட ஒரு கண்ணீருக்குள்ள கவலைக்குள்ள நான் தவித்து கொண்டிருக்கிறேனே, நான் எண்ணிக்கற்ற ஒரு நிலைமையில் இருக்கிறேன், நான் நல்லா ஒண்ணுமே இல்லை, என் சமுதாயத்துல என் குடும்பத்துல நான் ஒண்ணுமே இல்லை என்று நீங்கள் ஒரு வேளை சொல்லலாம். கவலைப்படாதீங்க. உங்களையேதான் ஆண்டவர் அவருடைய மகிமைக்காக உபயோகிப்பார். உங்களைத்தான் அவருடைய நாம மகிமைக்கென்று கர்த்தர் உபயோகிப்பார். கவலைப்பட வேண்டாம். நீங்க தள்ளப்பட்டவர்கள் அல்ல, நீங்கள் அனாதைகள் அல்ல. இயேசு உங்களுக்கு இருக்கிறார். இயேசுவே மரியாளுக்கு கண்ணீரை துடைக்கும் வண்ணமாக அகப்பட்டார். இன்றைக்கு அவர் உங்கள் கண்ணீரை துடைப்பார். இந்த வசனத்தின்படி கர்த்தர் உங்களை தேற்றி உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளையில இந்த ஜெபத்துல இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் ஆண்டவரே தங்களுடைய வாழ்க்கையில இழப்பை நினைத்து, தோல்வியை நினைத்து, வேதனையோடு வியாகுலத்தோடு அழுது கொண்டிருக்கிறார்கள். ஐயோ, நான் தனிமையா இருக்கிறேன், நான் தனித்து விடப்பட்டிருக்கிறேன், இப்பேற்பட்ட கண்ணீரில் நான் இருக்கிறேன், இப்பேற்பட்ட கண்ணீரில் நான் இருக்கிறேன், என் கண்ணீரை துடைப்பவர் யார்? ஐயோ, நான் ஒரு அனாதை பரதேசி என்று யாரெல்லாம் அழுது கொண்டிருக்கிறார்கள், ஒவ்வொருவர்களுக்காக ஜெபிக்கிறேன். இவர்கள் கண்ணீரை துடையும், இவர்கள் கதறலை மாற்றும், இவர்கள் வேதனைகளை மாற்றும், இவர்களுடைய பலவீனங்களை மாற்றும், இவர்களுடைய புலம்பலை மாற்றும், இவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றும். இப்பொழுதே கர்த்தர் இவர்கள் கண்ணீரை துடை. மகதலேனா மரியாள் அழுத பொழுது, ஸ்திரீயே ஏன் அழுகிறாய் என்று மரியாளை விசாரித்து மரியாளுக்கு அகப்பட்டீரே, நீர் உயிர்த்தெழுந்த அந்த மனமகிழ்ச்சியான சம்பவத்தை மரியாளுக்கு நீர் வெளிப்படுத்தினீரே, நீர் உயிர்த்தெழுந்த அந்த மனமகிழ்ச்சியான சம்பவத்தை மரியாளுக்கு வெளிப்படுத்தினீரே, மரியாளை சந்தோஷத்திற்குள்ளாக்கினீரே. இன்றைக்கு அழுது கொண்டிருக்கிற புலம்பிக் கொண்டிருக்கிற இவர்களுடைய கண்ணீரை துடைத்து இவர்களை மனமகிழ்ச்சிக்குள்ளாக்கும், இவர்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யும். இவர்கள் துக்கம் சந்தோஷமாக மாறட்டும், இவர்கள் வியாகுலங்கள் மாறட்டும், இவர்கள் தோல்விகள் மாறட்டும். இப்பொழுதே இவர்கள் ஆசீர்வதித்து பலப்படுத்தும். இந்த நாள் முழுவதும் இவர்களை நடத்தும். மகிமை கனம் துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.